Aanmeega Thagavalgal நண்பர்களுக்கு வணக்கம். உக்கிர தெய்வங்களின் வரிசையில் திகழக்கூடியவர்தான் காலபைரவர் என்று நம் அனைவருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட காலபைரவர் தான் அன்றைய காலத்தில் கோவிலை பாதுகாக்க கூடிய தெய்வமாக திகழ்ந்தார் என்பது புராணங்களில் கூறப்பட்டிருக்கக்கூடிய ஒன்றுதான். அன்றைய காலத்தில் கோவிலின் நடையை சாத்திவிட்டு அதன் சாவியை காலபைரவரின் பாதத்தில் வைத்துவிட்டு செல்வார்களாம். யாரொருவர் தீய எண்ணத்துடன் அந்த சாவியை எடுத்து கோவிலில் ஏதேனும் பொருட்களை திருட நினைக்கிறார்களோ அவர்களை காலபைரவர் தண்டிப்பார் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த காலபைரவரை நினைத்து வெற்றிலையை வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். எப்படி தீமைகளை செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களை காலபைரவர் அழிக்கிறாரோ அதே போல நம்மை சுற்றி இருக்கக்கூடிய தீய சக்திகளையும் விரட்டி அடிக்கக்கூடிய தெய்வமாக காலபைரவர் திகழ்கிறார். மேலும் குழந்தைகள் முதற்கொண்டு பெரியவர் வரை தாங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் ஏதேனும் தடைகள் ஏற்பட்டு இருந்தாலும் அந்த தடைகளை நீக்குவதற்கு காலபைரவர் நமக்கு உதவி புரிவார் என்று சொல்லப்படுகிறது. சரி, இப்பொழுது நம் வீட்டிலும் நம்மை சுற்றியும் இருக்கக்கூடிய தீய சக்திகளை விரட்டுவதற்கான பரிகாரத்தை பார்ப்போம். இந்த பரிகாரத்தை அஷ்டமி இரவு செய்ய வேண்டும். இரவு நேரத்தில் எந்த நாளில் அஷ்டமி இருக்கிறதோ அந்த நாளில் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். மேலும் இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நமக்கு ஒரு வெற்றிலை வேண்டும். பிறகு மஞ்சள் தூள் 9 மிளகு, அதாவது வெற்றிலையை எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் நடுவில் சிறிதளவு மஞ்சள் தூளை சேர்த்துக்கோங்க. பிறகு 9 மிளகு எடுத்து வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த 9 மிளகு அந்த வெற்றிலைக்கு நடுவில் வச்சு மடிச்சுக்கோங்க. நல்லா மடிச்சுக்கோங்க. சிறிதளவாக மடிச்சுட்டு உங்களுடைய தலையணை கீழ், அதாவது நம்ம இரவு நேரத்தில் தான் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். அதாவது அஷ்டமி அன்னைக்கு அந்த திதி வரக்கூடிய இரவு நாட்களில் தான் நாம் செய்ய போகிறோம். அதனால் இரவு நீங்கள் தூங்கும் பொழுது உங்கள் தலையணைக்கு அடியில் இந்த வெற்றிலை, அதாவது மடித்த வெற்றிலையை வைத்து நீங்கள் உறங்க வேண்டும். இது ஒருவர் மட்டும் இல்லை, குடும்பத்தில் இருக்க எல்லாரும் நீங்கள் செய்யலாம். அதாவது ஒருவருக்கும் தனித்தனியாக ஒரு வெற்றிலை, மஞ்சள் தூள், 9 மிளகு வைத்து தலையணைக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் அனைவருமே உறங்கலாம். குறிப்பாக குழந்தைகளுக்கு இந்த முறையில் செய்து வைப்பதன் மூலம் அவர்களுடைய மந்த புத்தி என்பது நீங்குவதோடு மட்டுமல்லாமல் படிப்பில் இருக்கக்கூடிய தடைகளும் விலகும், ஞாபக சக்தியானது அவர்களுக்கு அதிகரிக்கும். தொழிலில் உத்தியோகத்தில் பல தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, அது சிறப்பாக செயல்படணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் மேற்கொள்ளலாம். இப்பொழுது இந்த தலையணைக்கு அடியில் வச்சு தூங்குனீங்க இல்லையா, மறுநாள் காலையில் எழுந்ததும் இந்த வெற்றிலையும் மஞ்சள் மிளகு இந்த மூன்றையும் எடுத்து நீங்கள் குளிக்கக்கூடிய அந்த தண்ணீரில் போட்டு குளிச்சிடுங்க.
தலைக்கு குளிக்கணும், நினைவில் வச்சுக்கோங்க. இப்பொழுது மஞ்சளானது அந்த நீரில் வந்து கரைஞ்சிடும். ஆனால் வெற்றிலையும் மிளகும் அந்த தண்ணீரில் அப்படியே தான் இருக்கும். இது என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த வெற்றிலையும் மிளகையும் மட்டும் கால்படாத இடத்துல போட்டுருங்க. மஞ்சள் வந்து தண்ணீரில் கரைஞ்சிரும், அதை நீங்கள் குளிச்சிடுங்க, அவ்வளவுதான். இந்த முறையில் அஷ்டமி இரவு இந்த வெற்றிலையை வைத்து பரிகாரம் செய்யும் போது உங்களிடம் இருக்கக்கூடிய தீய சக்திகள் அனைத்தும் விலகி ஓடிவிடும். அந்த தீய சக்தியால் ஏற்பட்ட பாதிப்புகளும் விலகும். எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் எப்போதும் சொல்வது போல முழு மனதுடன் செய்யுங்கள். கால பைரவரை நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயம் அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களாலேயே மாற்றத்தை காண முடியும். எந்த ஒரு பரிகாரத்தையும் நம்பிக்கையோடு செய்யுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது Aanmeega Thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.